S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க? இன்னி வர விஜய் அவர்கள் தாவேக்காவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா? பிஜேபி எதுக்கிறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அப்ப நீங்க தேச விரோத கட்சியா? நீங்க அவர் பொத்தாம் பொதுவா சொல்றார், நாங்க பிஜேபி எதுக்கிறோம். பி இருங்க சற்று சொல்லிடுறேன். ஃப்ராஜைல் ஃபைவா இருந்த தேசத்தை நாலாவது பெரிய பொருளாதாரமாக கொண்டு இருக்கோம். விஜய் வந்து நான் அதை எதுக்குறேன், இந்தியா திருப்பியும் நொறுங்குற பொருளாதாரமாக தான் இருக்கணும், அழிஞ்சு போகணும் உலக அளவில், அப்படி விஜய் சொல்வாரா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், இது எல்லாமே அர்த்தமற்ற வெறும் பேச்சு, வெர்பல் டயேரியா. சரியான வார்த்தை பயன்படுத்தினோம்னா அவருடைய பேச்சுக்கள் ஒன்லி வெர்பல் டயேரியா. அதனால் அதை வச்சு கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த முறை தமிழ்நாட்டில் இந்த தீய அரசு, நார்காட்டிக் அரசு, ஊழல் அரசு, ஊழல் அரசு நீக்கப்பட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதை நோக்கி நீங்கள் பார்த்தா இப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியில் வெறும் பூத்து கமிட்டி நிர்வாகிகளுக்கு மட்டும் வச்ச கூட்டமே பல்லாயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் கலந்துட்டது. இப்போது மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவருடைய கூட்டம் ஒன்று, அந்த crowd it is swelling day by day. நீங்கள் பல மாவட்டங்களை ஒரு இடத்துல கூட்டுறது, கூட்டம் காட்டுறது, மாநாடு நடத்துறது, that is one thing. ஆனால் ஒரு மாவட்டத்தில் ஒரே நாளில் மூணு சட்டமன்றம், நாலு சட்டமன்றம், அதில் கூட்டம் அட்டன் பண்ணி அது எல்லாமே பெரிய அளவில் மக்கள் பார்ட்டிசிபேஷன் இருக்குன்னா, don't you see any change of mind set?
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.